ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது இருபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி மூணு ரூபாய்க்கு குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் முந்நூற்றி இருபது ரூபாய், ஒரு கிராமுக்கு எண்பத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூறு, ஒரு கிராமுக்கு ஐநூறுரூபா குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூறு, ஒரு சவரனுக்கு நாலாயிரம் ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு ஆயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி முப் முப்பதாயிரத்தி சாரி ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நாற்பது, ஒரு சவரனுக்கு எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்றைய ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஒரு கிராமுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இரநூறு, ஒரு சவரனுக்கு ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நல்லா குறைஞ்சிருக்குங்க.